தாய்மார்களே, பெரியோர்களே.
விடுதலை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
இன்னைக்கு ஒருவரி செய்திகள்லாம் பார்த்துருவோமா?
கண்டிப்பாக. நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் பங்கேற்பது ஏன்? தமிழ்நாட்டுக்கான நிதி உரிமை பெறவே இந்த பயணம் அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விளக்கம் கொடுத்திருக்கார்.
தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் நிறுவனத்தில் சுமார் 1000 கோடி ரூபாய் முறைகேடு நடந்ததாக அமலாக்கத்துறை நடத்தி வந்த விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது.
ஹிந்தியில் பேசிய வங்கி மேலாளருக்கு சித்தராமையா கண்டனம். கர்நாடகாவில் கன்னடம் ஆங்கிலத்தில் பேச மறுத்து ஹிந்தியில் மட்டுமே தான் பேசுவேன் என்று வாடிக்கையாளர்களிடம் முறையிட்ட SBI வங்கி மேலாளருக்கு அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
மூட நம்பிக்கையின் கோரம். சூனியம் செய்ததாக சந்தேகப்பட்டு பெண்ணை எரித்து கொன்ற 23 பேருக்கு ஆயுள் தண்டனை அசாம் நீதிமன்றம் தீர்ப்பு.
அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி யஸ்வந்த் சர்மா வீட்டில் பணக்குவியல் சிக்கிய விவகாரத்தில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யக்கோரிய மனுவை விசாரிக்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது.
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சப்பரம் கட்டும்போது மின்சாரம் தாக்கி 4 பேர் உயிரிழப்பு.
ஒன்றிய அரசின் வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக நாடு முழுவதும் மீண்டும் போராட்டம் நடத்தப்படும் என அகில இந்திய முஸ்லீம் தனிநபர் சட்ட வாரியம் அறிவித்துள்ளது.
இலங்கை தமிழர் தொடர்பான வழக்கில் இந்தியா தர்ம சத்திரம் அல்ல என்று உச்சநீதிமன்ற நீதிபதி கூறியதற்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்.
அனாதை பிணங்களை அடையாளம் காண இறந்து போனவர்களின் கைரேகையை ஆதார் தரவுடன் ஒப்பிட்டு பார்ப்பது சாத்தியமில்லை என உயர்நீதிமன்றத்தில் ஆதார் அமைப்பு தெரிவித்துள்ளது.
கால் வளைந்ததால் நடக்க முடியாத 1.5 வயது குழந்தைக்கு 6 மணி நேர சிக்கலான அறுவை சிகிச்சை மேற்கொண்டு சென்னை அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை மருத்துவர்கள் குழந்தைக்கு மறுவாழ்வு அளித்துள்ளனர். மேலும் சில செய்திகளை விரிவாக பார்ப்போம்.
துணைவேந்தர்களை நியமனம் செய்யும் அதிகாரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு அவசர அவசரமாக தமிழ்நாடு அரசுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு தடையாணை வழங்கியிருப்பது கண்டனத்துக்குரியது என்று செய்தியாளர்களுக்கு dravidar kazhagam தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி பேட்டியளித்துள்ளார். துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை அரசுக்கு வழங்கும் சட்டத்துக்கு உயர்நீதிமன்றம் நேற்று இடைக்கால தடை விதித்துள்ளது. மைக்கை மியூட் செய்துவிட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது கண்டனத்துக்குரியது, சட்டவிரோதமானது என்று dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு இன்று பதில் கூறியுள்ளார். செய்தியாளர் இன்னொரு கொஸ்டின் கேட்குறாங்க. நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் துணைவேந்தர்கள் நியமன சட்டத்திற்கு தடையாணையை ஓர் அமர்வு வழங்கியுள்ளதே, அதை பற்றி உங்கள் கருத்து அப்படின்னு கேட்கும்போது தமிழர் தலைவர் ஆசிரியர் என்ன சொல்கிறாருன்னா, ஏற்கனவே நான் அறிக்கையில் எழுதியிருக்கின்றேன், இது திட்டமிட்ட ஏற்பாடு. அரசமைப்பு சட்டத்திற்கும் நடைமுறைக்கும் விரோதமாக 2 பேர் அமர்வு திட்டமிட்டு உச்சநீதிமன்றத்தை விட உயர்நீதிமன்றமே உயர்ந்ததைப் போல தவறான சட்டவிரோதமான ஒரு தடையாணை கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கை குறிப்பிட்ட 2 நீதிபதிகள் கொண்ட GR Swaminathan, Lakshmi Narayanan விடுமுறை கால அமர்வாக விசாரித்து கடைசி நாளில் அதற்கு தடை வழங்க வேண்டும் என்கிற ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். விசாரணையின் போது மாலை 6 மணிக்கு மேல் ஒலிபெருக்கியை நிறுத்திவிட்டு நாங்கள் எப்படி வேண்டுமானாலும் செய்வோம் என்பது போல அவர்கள் சட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். முழுமையாக அந்த நீதிபதியின் போக்கு என்பது கெட்ட எண்ணத்தோடு மலஃபைடு ஆக்ஷன் என்று நாங்கள் குற்றம் சுமத்துகிறோம் அப்படின்னு ஆசிரியர் முதல் பக்கத்தில் அவருடைய பேட்டியில் சொல்லியிருக்கார்.
இன்றைய விடுதலை நாளிதழில் 8ஆம் பக்கத்தில் அந்நாள் இந்நாள் இதில் வந்து ராஜா ராம் மோகன் ராய் அவர்களோட பிறந்த நாள் பற்றி போட்டிருக்காங்க. சதி ஒழிப்பின் ஒரு மறுமலர்ச்சி. இந்தியாவின் மறுமலர்ச்சியின் தந்தை என்று போற்றப்பட்ட ராஜா ராம் மோகன் ராய் அவர்கள் வந்து சதி எனப்படும் உடன்கட்டை ஏறுதல் பழக்கத்தை வந்து ஒழிச்சாங்க. ராஜா ராம் மோகன் ராய் இளமை காலத்திலேயே அவங்களோட அண்ணன் ஜக்மோகன் அவர்கள் மறையும் பொழுது அவரோட அண்ணி 15 வயது நிறைந்த அல்க மஞ்சரியை பெரிய மரத்தில் கட்டி அந்த கட்டையை அப்படியே எரித்து கொண்டு இருக்கும் சிதையில் தூக்கி போட்டு கொடூர நிகழ்வு அவருடைய மனதில் ஆழமாக பதிந்தது. சமஸ்கிருதம், வங்கம், ஆங்கிலம், பாரசீகம், அரபு போன்ற மொழிகளில் புலமை பெற்றாலும் அந்த அறிவை பயன்படுத்தி சதிக்கு எதிராக மக்களை ஒன்று திரட்டி மக்களிடம் பிரச்சாரம் செய்தார். அவரது இந்த நீண்ட போராட்டத்திற்கு 1829ஆம் ஆண்டு பெரும் பலன் கிடைத்தது. அன்றைய வங்காள கவர்னர் ஜெனரலாக இருந்த வில்லியம் பெண்டிங் பிரபு ராஜாராம் மோகன் ராயின் கருத்துக்களையும் போராட்டங்களையும் ஏற்றுக்கொண்டு சதி பழக்கத்தை தடை செய்யும் சட்டத்தை இயற்றினார். ஆரம்பத்தில் இச்சட்டத்திற்கு எதிர்ப்புகள் கிளம்பினாலும் 1832 பிரிவின் கவுன்சிலிங் இச்சட்டத்தின் உறுதி செய்யப்பட்டு இதன் மூலம் இந்தியாவின் சதி பழக்கம் சட்டம் விரோதமாக்கப்பட்டது. அவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி மட்டுமல்ல, நவீன இந்தியாவின் சிற்பிகளில் ஒருவராக போற்றப்படுகிறார். மேலும் இதில் வந்து பல செய்திகள் இருக்கின்றது.
மேலும் விடுதலையில் இது போன்ற செய்திகள் ஏராளமாக உள்ளன. வாசகர்கள் படித்து தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
நன்றி, வணக்கம்.